எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. என்னுடைய பெயர் முகமது அஜ்மல், இதற்கு முன்னதாக அலெக்சாண்டர். நான் கிட்டத்தட்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒன்பது வருடங்கள் ஆகிறது. திருமறை திருக்குரானில் முப்பத்தி நான்காவது அத்தியாயத்தில் பதிமூணாவது வசனத்தில் இறைவன் வந்து சொல்லி காட்டுறான், மிகவும் குறைவான மக்கள் மட்டுமே உண்மையாக நன்றி செலுத்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு வசனத்தை குறிப்பிட்டு காட்டுறான். இந்த வசனத்தின் மூலம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, இன்னைக்கு நம்மள பலர் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு நன்றி மறந்தவர்களாக இருக்கிறோம். இதை வந்து நான் எப்போ உணர்ந்தேன் அப்படின்னா, ஜனவரி மாதம் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கக்கூடிய எனக்கு ஒரு சூழல் கிடச்சிச்சு. ஸோ அங்கே அந்த பத்து நாள் இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து நாளில் எனக்குள்ளே ஏற்பட்ட மாற்றங்களை தான் இந்த வசனம் மூலமாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, அந்த பத்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா நான் பல்வேறு மரணங்களை என் கண்ணால் நான் பார்த்தேன். அந்த ICU என்று சொல்லக்கூடிய தீவிர சிகிச்சை பிரிவில் ஒவ்வொரு நோயால் வரக்கூடிய நோயாளிகள் அவங்க அனுபவிக்கக்கூடிய அந்த மரண வேதனையை வந்து பத்து நாள் எனக்கு வந்து தொடர்ச்சியாக பார்த்ததுக்கப்புறம் நேற்று வரைக்கும் எனக்கு வந்து அந்த மரண சினை வந்துட்டு தான் இருந்துச்சு. என்னால் வந்து நிம்மதியாக தூங்க முடியல. எப்படி நிம்மதியாக அப்படின்னா, நம்மளுடைய மரணம் எப்படி இருக்க போதோ அந்த ஒரு சிந்தனை வந்து எனக்கு அந்த மருத்துவமனையில் தான் ஏற்பட்டுச்சு. நம்ம இன்னைக்கு வெளியில் உலகத்தில் என்ன நினைக்கிறோன்னா, ஒரு ஆடம் ஆணவமாக ஆடம்பரமாக ஒருத்தரை ஒருத்தரை மதிக்காமல் உறவுகளை பேணாமல் ஏதோ நம்ம தான் வந்து ஒரு பெரிய அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இறைவன் சொன்ன கருத்துக்கள்லாம் புறக்கணிச்சிட்டு. ஆனால் மருத்துவமனைக்கு போய் பார்க்கும் பொழுது தான் தெரியுது, இங்கே இருக்கிற வாழ்க்கை வேற, அங்கே இருக்கிற வாழ்க்கை வேற. அங்கே நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா அவங்க படுற கஷ்டங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது நாம் நமக்கு கொடுத்துருக்கிற இறைவன் இந்த அருள் கொடைக்கு நாம் நன்றி செலுத்தாமல் எத்தனை வேளையில் இருந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எனக்கெல்லாம் இருந்துச்சு. ஏன்னா நம்ம பல்வேறு அருள் கொடைகளையும் கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம சாலையில் போயிட்டு இருக்கும்போது இரண்டு கண்கள் இல்லாத ஒருத்தரை பார்க்கும் பொழுது யாரையும் புண்படுத்திருக்கா இந்த வார்த்தையை பயன்படுத்தலை, இறைவன் நமக்கு இரண்டு கண்கள் கொடுத்துருக்கானே, நம்ம என்னைக்கா நன்றி செலுத்திருக்கிறோமா? நம்ம அழகா வாகனத்தில் போகிறோம், நம்மளை விட வாகனம் இல்லாமல் எத்தனையோ பேர் போகிறாங்க, இந்த மாதிரி அருள் கொடைக்கு நம்ம என்னைக்கா நன்றி செலுத்திருக்கிறோமா அப்படி நம்ம சிந்திக்கும் போது வந்து நமக்கே வந்து ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. என்னடா இறைவன் நமக்கு எக எவ்வளோ அருள் கொடைகளை கொடுத்துருக்குறான், எவ்வளோ உடல்நல ஆரோக்கியத்தை கொடுத்துருக்குறான், இதற்கெல்லாம் நம்ம வந்து நன்றி செலுத்தாமல் இருந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் நான் வந்து அங்கே ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளை வந்து சந்திப்பேன். சந்திச்சுட்டு போயிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏதுன்னு கேட்டுட்டு ஆறுதலாக சில வார்த்தைகள் பேசுகிறேன். இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இறைவன் உங்களுக்கு கொடுத்த சோதனை. ஏன்னா இறைவன் சொல்கிறான், பசியாலும் பட்டினியாலும் மச்சத்தாலும் நோய்களை கொடுத்தும் சோதிப்பான் அப்படிங்கிற சில விஷயங்களை சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. அப்போ அதில் ஒரு சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மளாம் வந்து சில பேருக்கு வந்து அது பொழுதுபோக்காயிருச்சு புகை பிடிக்கிறது.
மூன்றாம் விரல் அப்படின்னு கூட சொல்லலாம். கையில் வந்து எப்பயுமே இப்படி வச்சுட்டே இருக்கக்கூடிய இருப்பாங்க. அதில் ஒரு சில சகோதரர் சந்திக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்க என்ன பார்த்து சொல்கிறாங்க, தம்பி உங்கள் வயசுலலாம் நான் வந்து அவ்வளோ சிகரெட் குடித்தேன், அவ்வளோ வந்து தண்ணி அடித்தேன், அது எனக்கு அப்போ தெரியல, என்னுடைய நண்பர்கள் சொன்னாங்க, என்னுடைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நானாக வந்து ஏற்றுக்கிட்டேன். ஆனால் அதோட விளைவை நான் இன்றைக்கி ஏற்றுக்கிறேன், என்னால் நிம்மதியாக மூச்சு விட முடியல, நான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இன்றைக்கி தான் என் என் மனைவி மக்களை நினச்சி எனக்கு வருத்தமாக இருக்குது, இதுக்கப்புறம் என் என் நிலைமை என்ன ஆகுன்னு தெரியல, நான் செத்துட்டேன்னா என் குடும்பம் என்ன ஆகுன்னு தெரியல அப்படின்னு அவர் புலம்பக்கூடிய விஷயங்களை கேட்கும்போது தான் நமக்கு உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, அவங்க வந்து சின்ன வயசில் பண்ண தப்பை வந்து அப்போ வந்து உணர முடியலை. ஆனால் ஒரு கஷ்டம்னு வரும்போது வந்து அவங்க இன்றைக்கி வந்து உணரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த காணொலி மூலமாக இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். எனக்கு ஆரம்ப காலகட்டங்களில் வந்து இஸ்லாத்துக்கு முன்னாடி புகைப்பிடிக்கிற பழக்கம் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு டு எட்டு மாதங்கள் பிடிச்சிட்டு இருந்தேன். எப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டனோ இந்த விஷயங்கள்லாம் ஹராம்னு தெரிய ஆரம்பிச்சோ அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கும் பல நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து புகை பிடிச்சிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் புகை பிடிக்கிறத விட அருகில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் அது கேடு. அதனால் தயவு செய்து அதோட விளைவுகளை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் கண்ணார வந்து பார்த்தேன், புகை பிடிச்சி அவருடைய நுரையீரல் வந்து அழுகி என் கண்ணு முன்னாடி அவருடைய உயிர் போகுது. அதுக்கு முந்தின நாள் நான் தான் அவருக்கு வந்து பால் வாங்கி கொடுக்குறேன். மறுநாள் வந்து போயிட்டு கொஞ்ச நேரம் இருக்கும்போது மணி மூணு இருக்கும். எல்லாரும் டாக்டர் வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, யாருமே இல்லை. மறுபடியும் நான் ஃபோர்த் ஃப்ளோர் போயிட்டு கூப்பிட்டு வந்துட்டு இருக்கும்போது அப்படியே அவரை கை பல்ஸ் பிடிச்சி பார்க்குறாங்க, போக ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு அந்த செகண்டில் என்ன செய்யணும்னு தெரியல. ஸோ இப்படி இருக்கும் பொழுது பல நோயாளிகளை வந்து அங்கே சந்தித்தேன். அதே போல் வந்து ஆஸ்துமா, ஹார்ட் அட்டாக்னு சொல்லக்கூடிய நோயாளிகள், இவங்களுக்கெல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு கவலை என்னென்னா, அங்கே சொல்கிறாங்க, தம்பி வெளியில் இருக்கும்போது என் சொந்தக்காரனோட சண்டை போட்டேன், அவன் என் என் அண்ணன் தங்கி கூட உடம்புல சொத்துக்காக நான் இருந்துட்டேன். ஆனால் உள்ளே வரும்போது தான் தெரியுது இத்தனை அற்பமான வாழ்க்கைக்கா. அந்த ஆக்சிஜன் மூக்கில் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதை என்னால் வந்து நிம்மதியாக வந்து காற்றை கூட சுவாசிக்க முடியாமல் இதை மாட்டி வச்சுருக்காங்க. ஆனால் நான் வெளியில் காசு இருக்கும்போது என் சொந்தக்காரனை மதிக்கலை, எங்கள் அம்மாவை மதிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் நமக்கு வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. நம்மளும் சிந்திச்சு பார்க்கணும். இன்றைக்கி நம்ம எத்தனை பேர் வந்து நிகழ்கால வாழ்க்கையில் நம்மளுடைய உறவுகளை பேணாமல் இருக்கிறோம், தாய் தந்தையை மதிக்காமல் இருக்கிறோம், அண்ணன் தம்பிகளோட வந்து சேராமல் இருக்கிறோம். இதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஏன்னா இப்போ நமக்கு தெரியாது. நமக்கு வந்து ஒரு நோயின்னு சொல்லி இருக்கும் பொழுது தான் அப்போ வந்து அந்த இடத்துல வந்து வெளியில் உங்கள் உங்கள் கூட இருந்த உங்கள் நண்பன் சொல்லிட்டு இருக்கலாம் எவனும் சுத்த மாட்டான். உங்களை மனைவியோ கணவனோ அல்லது ரொம்ப நெருங்கிய சொந்தங்கள் தான் அங்கே இருக்கும். அந்த நேரங்கள் தான் உங்களுக்கு வந்து அந்த உறவுகளோட வேல்யூ வந்து தெரியும். அதனால் வந்து நம்ம வந்து இறைவன்ட்ட வந்து முடிஞ்ச அளவு வந்து இறைவனுடைய அருள் கொடைக்கு நன்றி செலுத்துங்க. இந்த வாழ்க்கையை கொடுத்ததற்காக, நமக்கு அழகான குடும்பத்தை கொடுத்ததற்காக, பொருளாதாரத்தை கொடுத்ததுக்காக, ஒரு அழகான வேலையை கொடுத்ததற்காக. ஏன்னா இதெல்லாம் இல்லாமல் எத்தனையோ பேர் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க. இதற்காக வந்து நம்ம நன்றி செலுத்துறோம். இறைவன் வந்து திருமறை திருக்குர்ஆன்ல சொல்கிறான், அத்தியாயம் மூணு நூற்றி இருபத்தி நாலு வசனத்தில், இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வின் மீது மட்டுமே நம்பிக்கை வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அல்லாஹ்வின் மீது தான் நம்பிக்கை வைக்கணும். இப்போ வரலாற்றில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பல்வேறு சம்பவங்கள் சொல்லலாம். இப்போ வந்து நபிமார்கள் எல்லாருமே வந்து முழுமையாக இறைவனை சார்ந்திருந்தாங்க. இப்ராஹிம் நபி அவங்க வந்து நெருப்பு குண்டத்தில் போடும்போது என்ன சொன்னாங்க? என் இறைவன் சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, என் இறைவன் வந்து எனக்கு பாதுகாவலாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதே போல் வந்து ஐயூப் நபி எடுத்துக்கலாம். அவங்களுக்கு வந்து செல்வ செழிப்பு நிறைய இருந்தாலும் அவங்க வந்து இறைவன் வந்து சோதிக்க ஆரம்பிச்சான். அந்த நேரத்துல வந்து ஐயூப் நபி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ இறைவன் வந்து நீ கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் பயன்படுத்துனாங்க. அந்த இடத்துல வந்து எந்த இடத்துலையும் அவர்கள் வந்து நிந்திக்கலை, இறைவனை பழி சொல்ல. ஆனால் இன்றைக்கி நாம் என்ன செய்கிறோம், ஒரு சின்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இறைவன் மேலே வந்து பழி போட ஆரம்பிச்சிடறோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இறைவன் வந்து திருமறை சொல்ல தான் நாடுகிறவர்களுக்கு ஆண் குழந்தை, தான் நான்கிறவர்களுக்கு பெண் குழந்தையும் கொடுக்குறான். சில பேருக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது. அப்போது நம்ம என்ன செய்ய ஆரம்பிச்சிடறோம்னா, இப்போ வந்து குறிப்பாக ஒரு திருமணமாகி ஒரு வருடம் இரண்டு வருடம் ஆனதுக்கப்புறம் குழந்தை இல்லை அப்படின்னா நம்ம வந்து சரி ஒரு வருஷம் ஆச்சு, இரண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடையாது. இவங்க என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, நம்பிக்கையை இழந்துடுறாங்க. நம்பிக்கை இழந்துட்டு இறைவன்கிட்ட கேட்கறத விட்டுட்டு இறைவன் அல்லாத மற்றவங்கள்ட்ட கையேன்றக்கூடிய ஒரு சூழலில் போயிடும். ஏன்னா பக்கத்தில் உள்ளவங்க கேட்பாங்க, என்னப்பா கல்யாணம் இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு புழு பூச்சி கூட உண்டாகலை அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு வந்து என்ன ஆயிருது, மனசு வந்து இதாகிட்டு ஐயோ இப்படி கேட்டுகிட்டே இருக்காங்களே. அப்போ இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமல் இறை நேசர்கள்ட்ட போயிட்டு இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இவங்களும் வழிகேடுக்கு போகிறது இல்லாமல் இறை நேசர்களையும் வழிகேடுக்கு கூட்டு போயிடுறாங்க. இந்த ஒரு சூழலும் இருக்குது. நாம் வந்து இறைவனை முழுமையாக சார்ந்திருந்தோம்னா இறைவனோட உதவி வந்து நமக்கு கிடைக்கும். அதை வந்து இறைவன் வந்து பத்தாவது அத்தியாயம் அறுபத்தி ரெண்டு வசனம் சொல்லி காட்டுறான். அல்லாஹுவின் மீது முழு நம்பிக்கை வைத்தவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்களுக்கு கவலையும் இல்லை அப்படின்னு சொல்றான். இது வந்து இறை தூதர்கள் வாழ்க்கையில வந்து நம்ம நிறைய பார்க்கலாம். இறை தூதர் யூசுப் அவருடைய வாழ்க்கையில் நீங்க பார்க்கலாம். அவருடைய சகோதரர்கள் வந்து கிணத்துல தள்ளிட்டு போயிடுவாங்க. ஆனால் இறைவனோட உதவியால அவர்கள் வந்து உயர்ந்த இடத்திற்கு போனாங்க. அதே போல இறை தூதர் யூனுஸ் அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டு மூன்று நாள் கழிச்சு இறை உதவியால வெளியில வந்தாங்க. இப்படி எண்ணற்ற விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம். அதனால வந்து நாம முதல்ல இறைவன் கொடுத்த அருள் கொடைக்கு நன்றி செலுத்தணும். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் மீது மட்டுமே முழுமையாக நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். இறைவன் வந்து நம்பிக்கை வைத்தா வந்து நமக்கு வந்து எந்த ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லி காட்டுறான். இறை நம்பிக்கை எந்த அளவுக்கு நமக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்மளுடைய ஒரு அற்பமான வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்காக வந்து நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் பண்பை விட்டுவிட்டு இறைவனுக்கு நன்றி கெட்டவராக வாழாமல் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக வாழ வேண்டும் என்று கூறியவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.